ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யகம் நமக்கு வருகிற ஆபத்துகளை அழித்து காப்பாற்றுபவரும் எல்லா செல்வங்களையும் அருள்பவரும் உலக மக்களை மகிழ்விப்பவருமாகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் போன அத்தியாயத்தில் விஸ்வாமித்ர மகரிஷியோட வாழ்க்கை கதைய கேக்க ஆரம்பிச்சோம்ல அதை ராமலக்ஷ்மணருக்கு சொன்னவர் யாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆ ரொம்ப சரி ரிஷி சதானந்தர் மிதிலையில் வச்சு இந்த கதைய விஸ்வாமித்ரர பக்கத்துல வச்சுக்கிட்டே அவர் சொன்னார் இல்லையா அவர் தொடர்ந்து சொன்ன அந்த கதையை இப்போ நீங்களும் தொடர்ந்து கேளுங்க விஸ்வாமித்ரர் ராஜரிஷிங்கிற பதவி கிடைச்சும் திருப்தி அடையாம வசிஷ்டர் மாதிரியே பிரம்ம ஆகணும்னு முடிவெடுத்து பழையபடியும் ஒரு கடுமையான தவத்த பண்ண ஆரம்பிச்சார் இல்லையா அந்த சமயத்துல ராமர் பிறந்த அதே இக்ஷ்வாக்கு குலத்துல அந்த காலத்துல த்ரிசங்கு அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார் அவர் தன்னோட வேண்டாத ஆசைகளையெல்லாம் அடக்கி மனசுல ரொம்ப கட்டுப்பாடோட வாழ்ந்த ஒரு சிறந்த ராஜாவா இருந்தாரு அதன் காரணமா அவர் மனசுல ஒரு சின்ன கர்வம் அதனால ஒரு பெரிய ஆசையும் அவருக்கு வந்தது அது என்னன்னா அவருக்கு தன்னோட மனுஷ உடம்போடவே சொர்க்கம் போய் ஒரு சாதனை படைக்கணும்னு ஆசை ஆனா நம்ம மதப்படி பொதுவான நம்பிக்கை என்னன்னா ஒருத்தர் இந்த பூமியில வாழும்போது அசாதாரணமான பல நல்ல காரியங்கள் பண்ணா அதோட புண்ணிய பலனா செத்தப்புறம் அவனோட ஜீவன் சொர்க்கலோகத்துக்கு போய் சுகமா இன்பமா சில பல காலம் வாழ முடியும் அப்படிங்கிறது அதாவது ரத்தம் சதை எலும்பு இதனாலான இந்த மனுஷ உடம்போடெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது ஜீவன் அல்லது உயிர் இல்லைனா சூட்சும தேகம் அப்படிங்கிறது மட்டும்தான் உடம்பை விட்டுட்டு சொர்க்கமெல்லாம் போக முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை அந்த சொர்க்கத்துல எப்பவும் நிரந்தரமா சந்தோஷமா அந்த ஜீவன் வாழ முடியுமான்னா அதுவும் கிடையாது செஞ்ச புண்ணியம் எல்லாம் தீந்து போயாச்சுன்னா திரும்ப பூமிக்கு வந்து குட்டி பாப்பாவா பிறந்து வளர வேண்டியது தான் இது எப்படின்னா உங்ககிட்ட உங்க அப்பா அம்மா ஒரு நூறு இரநூறுவா கொடுத்து நீ கடைக்கு போய் ஜாலியா எவ்வளோ வேணாலும் ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கி சந்தோஷமா சாப்பிடு அப்படின்னு கொடுத்து அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க அந்த பணம் தீந்து போற வரைக்கும் தானே ஏதாவது ஜாலியா வாங்கி சாப்பிட முடியும் பணம் தீந்து போச்சுன்னா வீட்டுக்கு திரும்ப வர வேண்டியது தானே அது மாதிரின்னு வச்சுக்கோங்க அப்படி மனுஷ உடம்புடையே சொர்க்கத்துக்கு போகணுங்கிற விபரீதமான ஒரு ஆசையோட அந்த திரிசங்கு ராஜா வசிஷ்ட மகர்ஷி கிட்ட வந்து தன்னோட ஆசைய சொன்னான் வசிஷ்டரோ அதெல்லாம் சாத்தியமே இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவன உடனே அனுச்சிட்டாரு அவனுக்கு அந்த பதில் திருப்தியாயில்ல சரி வேற யாராவது நல்ல ரிஷியா புடிச்சு கேட்டு பார்க்கலாம்னு அவன் தென் திசைய நோக்கி பயணப்பட்டான் அப்போ அவன் ஒரு இடத்துல வசிஷ்டரோட நூறு பிள்ளைகள் தவம் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தான் வசிஷ்டரோட பிள்ளைகளும் நல்ல ரிஷிகளா இருந்தவங்க தான் நேரா நேரா அவங்க கால்ல போய் விழுந்தான் கும்பிட்ட கைகளோட ரொம்ப பணிவா அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சான் முனிவர்களே என்னோட ஒரு ஆசைக்கு உங்களோட அப்பா வசிஷ்டர் சம்மதிக்காததுனால நான் உங்களோட சகாயத்தை நாடி வந்திருக்கேன் மனுஷ உடம்போட சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தான் என் ஆசை அதுக்கான யாகத்தை பெரும் தவசீலர்களான நீங்கள் தான் நடத்தி தரணும் எங்க இக்ஷுவாக்கு குலத்துல எப்பவும் நாங்க எங்களோட குலகுருவான கிட்ட தான் இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் போய் கேட்போம் வசிஷ்டரோ மாட்டேன்னுட்டார் அவருக்கு அடுத்தபடி நீங்க தானே எங்களுக்கு தெய்வம் மாதிரி அதனால நீங்க தான் எனக்கு தயவு செஞ்சு உதவணும் அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமா திரிசங்கு ராஜா பேசினான் அத கேட்டதும் வசிஷ்டரோட பிள்ளைங்களுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது அவங்க ரொம்ப கடுமையா திரிசங்கு கிட்ட உன்னோட புத்தி பிசகி போச்சா மகாராஜா ராஜ வம்சத்துக்கு குருவா இருக்கிற சத்தியசந்தரான வசிஷ்டரே முடியாதுன்னு சொன்னப்புறம் அவரோட எங்க கிட்டவே வந்து நீ இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு தர முடியுமான்னு கேட்குறியே நாங்க எப்படி இதை செஞ்சு கொடுக்க முடியும் இது என்ன சிறுபிள்ளைத்தனம் பேசாம நீ உன் நாட்டுக்கு திரும்பப்போ அப்படின்னு நாங்கள் அதை கேட்ட திரிசங்கு நீங்க எல்லாமே இப்படி சொல்லிட்டா நான் என்ன செய்ய இதை செய்யக்கூடிய வேற ஒரு ரிஷியை தேடி போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டான் அலட்சியமா ராஜா இப்படி சொன்னதை கேட்டதும் வசிஷ்டரோட மகன்களுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது உன்னோட குலகுருவோட வாக்க மீறி நீ செயல்பட நினைக்கிற ராஜா நீ ஒரு சண்டாளனாக கடவாய் அப்படின்னு ராஜாவுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க அந்த காலத்துல சண்டாளர்கள் அப்படிங்கிறவங்க மனுஷங்க நடுவில் மனுஷ நாகரீகம் இல்லாம கீழ்மையான ஒரு மிருகம் போல வாழக்கூடிய ஒரு இனமாகும் அந்த சண்டாளங்க சுடுகாட்டில் வாழ்வாங்க பிணங்களை எரிப்பாங்க நாய்களை கொன்று அதோட மாமிசத்தை சாப்பிடுவாங்க நாய் மாமிசம் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செயலா இருந்தது அப்படி வசிஷ்டரோட மகன்கள் சாபம் கொடுத்தது தான் தாமதம் ராஜா திரிசங்கு அணிஞ்சிருந்த பொன்னாடையெல்லாம் கந்தலும் கிழிசலுமா கருப்பு ஆடையாக மாறிப்போச்சு ராஜாவோட சிவந்த அழகான தோற்றம் மாறி கருப்பா அசிங்கமான தோற்றம் வந்துடுச்சு அழகா தலை வாரி கிரீடம் சூட்டியிருந்த தலை சிக்கும் சிடுக்குமா ஆயிப்போச்சு சந்தனம் பூசி மணந்த அவனோட உடம்பு இப்போ சுடுகாட்டு சாம்பல் பூசி போன நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்படி அந்த திருசங்கு ராஜா ஒரு சண்டாளனா ஆன உடனே அவனை பார்த்து வெறுத்து போன அவனோட மந்திரிகளும் அதிகாரிகளும் படைகளும் அவனை கைவிட்டுட்டு ஓடியே போயிட்டாங்க இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தனியாக ஆயிட்ட திரிசங்கு விஸ்வாமித்ர மகரிஷி கிட்ட போய் சேர்ந்தான் இப்படி சண்டாள உருவத்தோட நொந்து நூலா போய் வந்திருக்கிற திரிசங்கு ராஜாவ பார்த்ததும் விஸ்வாமித்ரருக்கு அவன் மேல கருணை வந்துடுது உனக்கு என்ன ஆச்சு திருசங்கு மகாராஜா நான் உனக்கு அபயம் தரேன் கவலைப்படாத என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னாரு திரிசங்கு நடந்ததையெல்லாம் சொன்னான் தொடர்ந்து நான் பொய் சொல்றவனே இல்லை தர்ம பிரகாரம் நடக்கிறவன் இது வரைக்கும் நூறு யாகங்கள் பண்ணியிருக்கேன் என் ஜனங்கள் திருப்தியாக இருக்கிற மாதிரி நல்ல ஆட்சி தந்திருக்கேன் என்னோட நடத்தையால என் வேலைக்காரங்க உட்பட எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியிருக்கேன் இவ்வளவெல்லாம் எனக்கு தகுதி இருக்கிறதுனால தான் நான் மனித உடம்போட சொர்க்கம் போகணும்னு ஆசைப்பட்டேன் அது ஒரு தப்பா ஆனா என் குலகுருவும் அவரோட பிள்ளைகளும் என் நியாயமான ஆசையை கொஞ்சம் கூட மதிக்கல அதனால மகாமுனிவரே நீங்க தான் எனக்கு உதவணும் என் ஆசையை நிறைவேற்றி வைக்க உங்களால் தான் முடியும் அப்படின்னா இத கேட்டதும் விஸ்வாமித்ரருக்கு ரொம்ப குஷி ஆயிடுத்து நீ கவலையே படாத மன்னா உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு சாபத்துனால உனக்கு வந்திருக்கிற இந்த சண்டாள உடம்போடையே நான் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பேன் அதுக்கான யாகத்தை நான் நடத்தித்தரேன் அதை நல்லபடி நடத்தி தர மத்த ரிஷிகளையும் நானே வரவழைக்கிறேன் நீ யார்கிட்ட வந்து சேர்ந்திருக்க எல்லாருக்கும் அபயம் தர விஸ்வாமித்ரர்கிட்ட உன் காரியம் முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு அவருக்கே இருக்கிற அகங்காரத்தோட உடனே தன்னோட பிள்ளைகள் சிஷ்யர்கள் எல்லாரையும் கூப்பிட்டார் ஒரு பெரிய யாகம் நடத்த ஏற்பாடெல்லாம் செய்ய சொன்னாரு இத வந்து நடத்தி வைக்க எல்லா ரிஷிகளையும் கூப்பிடுங்க யாராவது வரமாட்டேன்னு சொன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு வேற கட்டளையிட்டார் அப்படியே எல்லா ரிஷிகளையும் கூப்பிட போனவங்க எல்லாரும் திரும்பி வந்து அநேகமா எல்லா ரிஷிகளும் வர ஒத்துக்கிட்டாங்க வசிஷ்டரோட பிள்ளைங்க மட்டும்தான் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா சண்டாளனாகி போன ஒரு ராஜா செய்கிற இந்த யாகத்தை தேவர்கள் யாரும் மதிக்கவே மாட்டாங்க வந்து அதிர்பாகத்த வாங்கிக்கவும் மாட்டாங்க இது வேலையத்த வேலைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தகவல் சொன்னாங்க அதை கேட்டதும் விஸ்வாமித்திரருக்கு கட்டுக்கடங்காம கோபம் வந்துடுது அப்படி சொன்ன வசிஷ்ட மகரிஷியோட பிள்ளைகளெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக கடவுது அவங்க இனி எழுநூறு பிறவைகள் எடுத்து எல்லாத்துலேயும் பிணம் தின்னு வாழும் முஷ்டிகர்கள் அப்படிங்கிற கீழ்ப்பட்ட மனித இனமா வாழ கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்தாரு தொடர்ந்து இந்த திரிசங்கு ராஜா இதே சண்டாள உடம்போட சொர்க்கம் போகிறதுக்கான யாகத்தை நாம எல்லாரும் சேர்ந்து நடத்தி காமிப்போம் அப்படின்னாரு அவர் அழைப்பை ஏத்துக்கிட்டு யாகத்துக்கு வந்த எல்லா ரிஷிகளுமே இந்த விஸ்வாமித்தர் நல்ல தவசக்தி உள்ளவர் பயங்கர கோவக்காரர் வேற அவர் சொன்னபடி கேட்கலனா நமக்கெல்லாமும் சாபம் கொடுத்துருவார் நமக்கு எதுக்கு வம்பு அவர் சொல்றபடி யாகத்தை நடத்தி கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்மானிச்சுக்கிட்டாங்க விஸ்வாமித்திரர் தலைமையில் எல்லாரும் முறைப்படி எல்லா மந்திரங்களும் ஓதி எல்லா கர்மங்களும் சரியா செஞ்சு யாகத்தோட நிறைவு பகுதிக்கு வந்தப்போ விஸ்வாமித்திரர் எழுந்து நின்னு தேவர்களை அபிர்பாகம் வந்து வாங்கிக்க கூப்பிட்டாரு ஆனா என்னாச்சு தேவர்கள் யாரும் வரவே இல்ல அவ்வளவுதான் விஸ்வாமித்திரருக்கு வந்த கோபம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல அவர் தன் கையில இருந்த யாகக்கரண்டிய மேல தூக்கி காட்டி ஓ திரிசங்கு மகாராஜா நான் என்னோட எல்லா தவமலிமையையும் உபயோகித்து இத சொல்றேன் நீ இப்பவே இந்த சண்டாள உடம்போடையே ஆகாசத்தில் எழும்பி நேரா சொர்க்கத்துக்கு சென்று அடைவாயாக அப்படின்னாரு அவர் அப்படி சொன்ன உடனே எல்லார் கண்ணு முன்னாடியும் திரிசங்கு மகாராஜா ஆகாசத்தில் எழும்பி மேலே மேலே போக ஆரம்பித்தார் இதோ கிட்டத்தட்ட சொர்க்கத்துக்குள்ளேயே நுழையிற நிலமை அப்போ தேவர்களோட தலைவனான இந்திரன் சொன்னா ஏய் திரிசங்கு மூடனே உனது குலகுருவான வசிஷ்டர் சொல் பேச்ச கேட்காத நீ சொர்க்கத்துக்குள்ள நுழையவே முடியாது நீ தலைக்குப்புற மீண்டும் பூமியில் சென்று விழக்கடவாய் கடவாய் அவ்வளவுதான் திரிசங்கு ஓ விஸ்வாமித்ரே என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கூக்குரலிட்டபடியே தலைக்குப்புற பூமியை நோக்கி விழ ஆரம்பிச்சான் விஸ்வாமித்ரர் இன்னும் இன்னும் கொழுந்து விட்டெறிய கோபத்தோட அப்படின்னு கத்தினாரு உடனே அவர் தன்னோட தவசக்தியை உபயோகிச்சு ஆகாசத்துல தெற்க ஏற்கனவே வடக்க இருக்கிற சப்தரிஷி மண்டலம் மாதிரியே ஒரு நட்சத்திர கூட்டத்தை உருவாக்கினார் வேறு பல நட்சத்திர மண்டலங்களையும் உருவாக்கினார் பாரு இன்னொரு இந்திரலோகத்தையே நான் உருவாக்குறேன் புதுசா தேவர்களையும் நானே படைக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சார் அதை பார்த்ததும் தேவர்களும் மத்த வானுலக வாசிகளும் விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து பெரும் தவசீலரே கொஞ்சம் சாந்தமாகணும் நீங்க குரு சாபம் பெற்ற இந்த திரிசங்குவுக்கு மனுஷ உடம்போட சொர்க்கம் போக எந்த தகுதியும் கிடையாதுங்கிறத நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க அதுக்கு விஸ்வாமித்திரர் நான் இந்த திருசங்குக்கு வாக்கு கொடுத்ததுனால அதை என்னால மீற முடியாது அதனால அவனுக்குன்னு நான் படைச்ச தனி சொர்க்கம் அப்படியே இருக்கட்டும் அதோட நான் படைச்ச நட்சத்திர மண்டலங்களும் இந்த பூமியுள்ள காலம் வரை இருக்கட்டும் இதுக்கு நீங்கள்லாம் ஒத்துக்கணும் அப்படின்னாரு தேவர்களும் போனா போதுன்னு ஒத்துக்கிட்டாங்க ஆனா இனிமேலும் ஏதும் புதுசா படைக்கிறேன்னு நீங்க கிளம்ப கூடாது அப்படின்னு நாங்க விஸ்வாமித்ரரும் ஒத்துக்கிட்டாரு விஸ்வாமித்திரரோட மேற்கண்ட கதைய ராமருக்கு சொன்ன சதானந்தர் விஸ்வாமித்ரோட அபார சக்தியை விளக்கறதுக்காக அம்பரீஷ மகாராஜாவும் விஸ்வாமித்ரரும்னு இன்னொரு கதையையும் ராமனுக்கு சொன்னாரு அந்த கதை உங்களுக்குலாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்காதுங்கிறதுனால நான் அத சொல்ல போறதுல இனி விஸ்வாமித்திரர் என்ன பண்ணினாரு அவரோட பிரதான நோக்கம் என்னவா இருந்தது ஆ பிரம்ம ரிஷி ஆகணும்னு தானே ஆனால் அவர் என்ன பண்ணாரு தன்னோட தவசக்தியை எல்லாம் மேர் சொன்ன விதத்தில் திரிசங்குக்கு சொர்க்கம் உண்டாக்குறதுல வீணாக்கிட்டாரே அதனால பழையபடியும் படியும் ஒரு பெரும் தவத்தை செய்ய ஆரம்பித்தார் அப்படி அவர் தவம் செஞ்சுட்டு இருந்தப்போ ஒரு நாள் அவர் குடிலுக்கு பக்கத்துல இருந்த ஒரு தடாகத்துல தேவலோக அப்சரசான மேனக்கை குளிக்க வந்திருந்தா அவளோட அழக பார்த்து மயங்கி போன விஸ்வாமித்திரர் ஏ பெண்ணே நீ வந்து என் கூடவே என் ஆசிரமத்தில் இருப்பியா அப்படின்னு கேட்டார் அவளும் சம்மதிச்சா அதனால விஸ்வாமித்திரர் தன்னோட தவத்தையெல்லாம் எல்லாம் கைவிட்டுட்டு அவ கூடவே தன்னோட ஆசிரமத்தில் பத்து வருஷ காலம் சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினார் அப்புறமா தான் அவருக்கு திடீர்னு உரைச்சிது அழடா நம்ம பிரம்ம ரிஷி பதவியை அடையறதுக்காக இல்லை தவம் பண்ண ஆரம்பித்தோம் அது அம்போன்னு விட்டுட்டு இப்படி கொடுத்தனை நடத்திக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நினப்பு வந்தது அழடா இது அந்த பாழா போன தேவர்கள் செஞ்ச சதி போல இருக்கு அவங்க வேணும்னே இவ்வளோ இருந்து அனுப்பி என்னை திசை திருப்பியிருக்காங்க அப்படின்னு சிந்திச்சாரு உடனே அவர் மேனகை கிட்ட கை கூப்பி தயவு செஞ்சு நீ உன் இந்திரலோகத்துக்கே திரும்பி போயிடுமா நான் என் தவத்தை பழையபடி தொடர வடக்கே ஹிமாலயத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சுட்டு தானும் கிளம்பிட்டார் ஹிமாலயத்துல கௌஷிக்கி நதிக்கரையில போய் குடில் அமைச்சு பழைய படிக்கும் தவத்தை பண்ண ஆரம்பிச்சார் இந்த தடவை அவரோட மன உறுதியும் தவமும் ரொம்பவே கடுமையா இருந்தது அத பார்த்து தேவர்களுக்கெல்லாம் பயமா போச்சு அவங்க பிரம்மா கிட்ட போய் சொன்னாங்க பிரம்மாவும் கிட்ட வந்து மகனே உன் தவம் ரொம்பவே ஒசத்தியா இருந்தது ஒன்றுனா மகத் ரிஷி அதாவது மாபெரும் ரிஷின்னு அங்கீகரிக்கிறேன் அப்படின்னாரு அப்ப விஸ்வாமித்ரர் சுவாமி நான் பிரம்ம ரிஷி பதவியை அடைய அல்லவா இவ்வளவு பாடுபட்டேன் அப்படின்னாரு அதுக்கு பிரம்மா அடடா அதை அடையணும்னா உனக்கு பரிபூரணமான புல அடக்கம் வேணுமே அதாவது கண்ணு காது மூக்கு நாக்கு தோல் இது மூலமா கிடைக்கிற எந்த இன்பத்தையும் துளிக்கூட நாடாத மன உறுதி வேணுமே நீ உன் புலன்களை முழுசும் ஜெயிச்சா அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு விஸ்வாமித்திரர் மனசு தளரலை இந்த தடவை ரெண்டு கையையும் மேலே தூக்கி பூமியில தன்னை தாங்க எந்த பிடிமானமும் இல்லாம மிதந்துக்கிட்டே நின்னு வெறும் காத்த மட்டும் உணவா புசிச்சு இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் தவம் செஞ்சாரு கோடை காலத்துல தன்னை சுத்தி அஞ்சு பக்கம் தீ வளர்த்து தவம் பண்ணினார் காலத்துல தலைக்கு மேலே கூரை ஏதும் இல்லாம மழையிலேயே நின்றுக்கிட்டு தவம் பண்ணினார் குளிர்காலத்துல தண்ணியில மிதந்துக்கிட்டே தவம் பண்ணினார் அப்புறம் என்னாச்சு அவர் தன்னோட லட்சிய அடைஞ்சாரா அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க